அப்போலோ மருத்துவமனையில் கடந்த 22ஆம் தேதி அனுமதிக்கப்பட்டு அப்பொழுது வெளியிடப்பட்ட மருத்துவ செய்தி ஓரிரு நாட்களில் அவர் உடல்நலம் பெற்று வீடு திரும்பி விடுவார் என்று தொடர்ந்து செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் 2 நாட்களுக்கு முன்பு மேலும் பல நாட்கள் மருத்துவமனைகளை தங்கி அவர் சிகிச்சை பெற்றுக்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறார் என்கிற நிலையில் செய்தி வந்திருக்கிறது. ஏற்கனவே அனுமதிக்கப்பட்ட நேரத்திலேயே தலைவர் கலைஞர் அவர்கள் அவர் உடல் நலம் பெற்று திரும்பவும் தன்னுடைய பணியை தொடர்ந்திட வேண்டும், அதற்காக என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆக இப்பொழுதும் இந்த நிலையிலும் அதே நிலையில் அவர் நலம் பெற்று வாழ்த்து பெற்றிட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அவரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அவரை சந்திக்க முடியவில்லை என்று சொன்னாலும் அங்கு இருக்கக்கூடிய மருத்துவர்களை அல்லது அங்கு இருக்கக்கூடிய அமைச்சர்களை சந்தித்து விவரங்களை கேட்டுவிட்டு வர வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்கள் எங்களுக்கு ஆணையிட்டு, அந்த வகையில் இன்றும் நானும் எங்களுடைய எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் அண்ணன் துரைமுருகன் அவர்களும் நம்முடைய முன்னாள் அமைச்சர் டாக்டர் பொன்முடி அவர்களும் மருத்துவமனைக்கு வந்து மருத்துவமனையில் இருக்கக்கூடிய மருத்துவர்களை, அதேபோல் இங்கு இருக்கக்கூடிய நிதியமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அவர்கள், நாடாளுமன்றத்தினுடைய துணை சபாநாயகர் தம்பிதுரை அவர்களை சந்தித்து அவருடைய உடல்நலம் பற்றி விசாரித்திருக்கிறோம். அவர் தேறி வந்து கொண்டிருப்பதாக எங்களிடத்திலே செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே விரைவில் நலம் பெற்று இல்லம் திரும்பி அவருடைய பணியை தொடர்ந்திட வேண்டும் என்று தலைவர் கலைஞர் அவர்களின் சார்பிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.